இந்தாங்க மோடி சுட்ட வடை எடுத்துக்கோங்க என கோவையில் திமுகவினர் நூதன பிரச்சாரம். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சிகள் பல்வேறு வித்தியாசமான முறையில் பிரச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பித்து வாக்காளர் பெருமக்களை வாக்குக்காக வெகுவாக ஈர்க்கின்றனர். இந்த நிலையில் kovai Saibaba colony பகுதியில் திமுக தலைமையிட்ட உத்தரவின் அடிப்படையில் நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை தந்து பிரதமர் மோடி ஏமாற்றுகின்றார் என பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த பிரச்சாரம் சாய்பாபா காலனி பகுதியில் வீடுகள், கடைகளில் நடத்தினார்கள். நாட்டில் உள்ள ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் பணம், கருப்பு பணம் ஒழிப்பு, மீனவர் பாதுகாப்பு, 2 கோடி நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை குறைப்பு என வாக்குறுதிகளை அள்ளி வீசிய மோடி அதனை காற்றில் பறக்கவிட்டார். வாயில் வடை சுடுவதாக வாக்குறுதிகளை சொல்லிவிட்டு அதனை நிறைவேற்றாமல் பொதுமக்களை ஏமாற்றுவதாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பாசிச ஆட்சி, பாஜக ஆட்சி மோடி தலைமையில் நடப்பதாக தெரிவித்து நூதன முறையில் வீடு வீடாக திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். மோடி சுட்ட வடை இந்தாங்க என தெரிவித்து ஊட்டிவிட்டு நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்.
kovai மாநகர் மாவட்டம் சாய்பாபா காலனி பகுதி கழக செயலாளர் KM Ravi தலைமை கழக உத்தரவின் பேரில் இன்றைய திண்ணை பிரச்சாரத்தில் மோடி வடை சுடும் நிகழ்ச்சி இன்றைய பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. ஒன்றிய பாஜக மத்திய பாஜக அரசின் வாயில் வடை சுடுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டுள்ளது. ஒவ்வொரு தடவையும் தமிழ்நாட்டிற்கு வரும்போது திருக்குறள் வாசிப்பது, பொங்கல் வாழ்த்து சொல்லுவதை போன்ற நிகழ்ச்சிகளை மட்டுமே நடத்தி வாயில் வடை சுட்டு கொண்டிருக்கும் மோடியை கண்டித்து இன்று வடை சுடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு தடவையும் பாஜகவின் பிரதமர் மோடி அவர்கள் 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு இந்திய குடிமகனின் வங்கி கணக்கில் செலுத்துவதாக சொல்லியிருந்தால் இதுவரைக்கும் வரவில்லை. ஆனால் தமிழக அரசு 1000 ரூபாய் தருவது என்று சொன்ன திட்டம் ஒவ்வொரு குடிமக்களும் 1000 ரூபாய் தந்துள்ளார்கள். 2 கோடி மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவார் என்று சொன்னால் வாயில் வடை சுற்று இன்று ஒருத்தருக்கும் கூட வேலைவாய்ப்பை உருவாக்கி தரவில்லை. மீனவர்களுக்கு பாதுகாப்பு தருவேன் என்று சொன்னார், இதுவரைக்கும் மீனவர்களுக்கு பாதுகாப்பு தரவில்லை. விவசாயிகளை வாழ்வாதாரம் உயர்த்துவேன் என்று சொன்னார், இதுவரை விவசாயிகளுக்கு வாழ்வாதாரம் உயர்த்தி தரவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாயில் மட்டுமே வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். டீக்கடையில் வேலை செய்த காரணத்தினால் என்னவோ தெரியவில்லை, எப்பொழுதுமே தமிழ்நாட்டிற்கு வடை சுடும் நிகழ்ச்சியை மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மோடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.